இது வரைக்கும் உங்களுக்கு அந்த கதவு திறக்கல, இது வரைக்கும் அந்த கதவு உங்களுக்கு அடைக்கப்பட்டிருக்குல்ல, இது வரைக்கும் அந்த கதவு ஓப்பன் ஆகல. ஆண்டவர் சொல்றாரு, இன்று அந்த கதவு திறக்கும், இன்று கதவு திறக்கும். இனி அந்த கதவு உனக்கு முன்னால் மூடப்படுவது இல்லை. ஆமா, அடைக்கப்பட்ட ஒரு கதவு, அடைக்கப்பட்ட ஒரு கதவு. உன் அறையை கட்டிக்கோ, உன் பாதரட்சையை போடு, உனக்கு கதவு திறக்கும். நீ இன்னும் அறையை கட்டாம பாதரட்சையை போடாம கதவு திறக்க திறக்காது. நீ அறையை கட்டிக்கோ, பாதரட்சையை போட்டுக்கோ, எழுந்து வந்துட்டே இரு. நீ வர வர முதல் கேட்டு வர முதல் கேட்டு திறக்கும், ரெண்டாம் கேட்டுக்கிட்டு வா திறக்கும், இருப்பு கதவு வா மெயின் கேட்டு வா திறக்கும், திறக்கும். இப்ப அப்புறம் வா, நீ கட்டப்பட்டிருக்கும் போது கதவு திறக்கப்படாது. அங்க கட்டப்பட்ட கட்டுகள் அவிழ்ந்து நீ கட்ட வேண்டிய அறையை கட்டி பாதரட்சையை அதை போட்டினா கதவுல திறந்துரும், திறந்துரும், திறந்துரும். ஆண்டவர் சொல்றாரு, இது வரைக்கும் திறக்கப்படல, இன்னைக்கு உனக்கு கதவு திறக்கப்படுது. இது முதல் கதவு திறந்தா இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, இதோ உனக்கு முன்பதாக ஒரு திறந்த வாசலை வைக்கிறேன், ஒருவனும் பூட்ட மாட்டான். ஒரு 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 ஓப்பன் டோரை கர்த்தர் வைக்கிறார். சோர்ந்து போகாத, இன்னிலும் பலத்த மாற்றத்தை நீ பார்ப்ப. அல்லேலூயா.